வணக்கங்க. தண்ணியே போடாத என்னோட பெரியம்மா பையனுக்கு சுருங்கி இருந்த கணையம் நாளாவ நாளாவ டேமேஜ் ஆகி சீரியஸா ஆஸ்பத்திரியில சேர்த்து ஒரு லட்சம் செலவாகும் அப்படின்னாங்க.
பிறவிலேயே இருந்தோம்.
கூலி வேலை செய்யற அவனுக்கு கையில காசு எதுவும் கிடையாது.
அங்கே
அங்கேயும் இங்கேயும் கடனை உடனே வாங்கி நகையை வித்து பணத்தை ரெடி பண்ண கேட்பாங்க.
நோ
ஒரு லட்சத்தை கட்டிடலான்னு பார்த்தேன். ஆனா அவங்க கேட்கவே இல்லை.
ஏன்னா
அவ்வளவு பணத்தை கையில வச்சிருக்கிறதுக்கு பயமா இருந்தது. முதல் நாள் மூவாயிரம், அடுத்த நாள் ஐயாயிரம், அதுக்கு அடுத்த நாள் ஐயாயிரம், அடுத்தது தான் தொண்ணூறாயிரம் வாங்கினாங்க.
முதல் கணையத்துல
கணையத்துல இருந்த நீர்க்கட்டிய நல்லபடியா ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அன்னைக்குதான் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. ஆமாங்க, மறுபடியும் எண்பத்தி ஐயாயிரம் கட்ட சொன்னாங்க. எங்க எல்லாத்துக்குமே அழுகாட்சியே வந்துருச்சு.
எங்க பண
பணத்தை எப்படி ரெடி பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம பைனான்ஸ்ல போயிங்க கந்து வட்டிக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. கணக்கு கேட்டாங்க. அதுக்கு இதெல்லாமே அட்வான்ஸ் தான். டிஸ்சார்ஜ் பண்ற அன்னைக்கு மொத்த செலவையும் போட்டு மீதி இருந்தா திருப்பி கொடுத்துரும் அப்படின்னாங்க. சொன்ன பில்லுக்கு மேல பணம் கேக்குறீங்க ஏன்னு கேட்டதுக்கு எங்களை வாங்க சொல்றாங்க, நாங்க வாங்கணும், தேவைன்னா டாக்டர் போய் பாருங்க. ஒரே மாதிரியே பணம் வாங்குற பொண்ணுங்க எல்லாருமே சொன்னாங்க. டாக்டரை பார்த்து பேசலாம்னு இருந்தாங்க. ஆனா அங்க கட்டுக்கடங்கான கூட்டம் ஹாஸ்பிட்டல் வந்துட்டே இருந்தனால டாக்டரை பார்க்கவே முடியல. அக்கௌண்ட் செக்ஷன்ல இருக்கிற பொண்ணுகிட்ட நான் அஞ்சு ஆறு முறை கெஞ்சி கேட்டதால கணக்கு வழக்கு சொல்லி அன்னைக்கு வரைக்கும் நான் கட்டின காசு சரியா போச்சு.
இல்லைங்க சே தினம்
தினமும் ஆவர செலவு சொல்லிருங்க, சாயந்தரம் ஆனா கட்டிடணுங்க, டெய்லி அதே மாதிரி கட்டுனேன். ஆனா அவங்க டெய்லியுமே அட்வான்ஸ் சொல்லி போட்டு எண்பத்தாயிரத்துக்கு அப்புறம் ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் பில்லு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பாஞ்சு நாளுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ற அன்னைக்கு செலவு பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய். ஆனா ஆஸ்பத்திரி செலவு மட்டும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனா அவங்க அட்வான்ஸ் பில்லு கொடுத்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்.
ஆகா
மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டுக்காங்க. திருப்பதி உண்டியல்ல பணத்தை போட்டா திரும்பி வருமா? சத்தியமா திரும்பி வராது. சம்பளம், கரண்ட் பில்லு, ஆஸ்பத்திரி மெயின்டெனன்ஸ் செலவுன்னு நிறைய இருக்குது.
இருந்தாலும்
அத பணக்காரங்க கிட்ட கேளுங்க, தருவாங்க. இயலாதவங்க கிட்ட இல்லாதவங்க கிட்ட அனுசரிச்சு வாங்கி உசுரை காப்பாத்துனீங்கன்னா சாமியா கும்பிடுவாங்க ஏழை பாலை.
உங்களை
ஜிஹெச்ல ரெண்டு மாசமா இருந்து பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி தான் பிரைவேட்டுக்கு இங்க வந்து தண்ணி போடாதவனுக்கே இந்த நிலைமை.
தோ
அதனால தண்ணி போடாதீங்க. போட்டா இதே மாதிரி அட்மிட் ஆகி உங்க அப்பா அம்மா, பொண்டாட்டி பிள்ளைங்க, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி தான் பணத்துக்கு ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. ஜாக்கிரதைங்க. நன்றிங்க, சந்திக்கலாங்க.